கேரளாவில் நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை. மற்ற ஆறு பேர் குற்றவாளிகள் என எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பு. தன் சினிமா வாழ்க்கையை சிலர் சீரழிக்க முயன்றதாக நடிகர் திலீப் குற்றச்சாட்டு. உண்மையில் தனக்கு எதிராகவே சதித்திட்டங்கள் அரங்கேற்றப்பட்டதாக பேட்டி. நடிகை பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் ஆறு பேர் மீதான தண்டனை என்ன? வரும் பனிரெண்டாம் தேதி விவரங்கள் வெளியாகும் என நீதிபதி அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி மூன்று சிறு விளையாட்டு அரங்குகளை அமைக்க அடிக்கல் நாட்டி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி துறைமுகங்கள், மீன் விதைப்பண்ணை ஆகியவை திறந்து வைப்பு. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி மேல்முறையீடு. உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தல். நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டுவர திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் திட்டம். எஸ் ஐ ஆர் பணிகளில் பாதி கிணறுதான் தாண்டியுள்ளோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்றும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல். நாடு முழுவதும் தொடர்ந்து ஏழாவது நாளாக இண்டிகோ விமானங்கள் ரத்து. சென்னையில் மட்டும் எழுபத்தோரு விமானங்கள் ரத்தானதால் தவிக்கும் பயணிகள். புதுச்சேரியில் நாளை விஜய் பரப்புரைக்கு வரும் தொண்டர்கள் மரங்கள் வாகனங்களில் ஏறக்கூடாது, விஜயின் வாகனத்தை பின்தொடர்வும் கூடாது என தமிழக வெற்றிக் கழகம் அறிவுறுத்தல். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் அரசை கண்டித்து சட்டசபை முற்றுகை போராட்டம். திமுக எம்எல்ஏக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. சென்னை அருகே அயப்பாக்கத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல். தோண்டிய பள்ளத்தை சரியாக மூடாததே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குடியாத்தம், ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம். வாகன ஓட்டிகள் அவதி.
காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர் கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின் குடமுழுக்கு. பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்பு. ஜோலார்பேட்டையிலிருந்து சத்தீஸ்கர் நோக்கி சென்ற ரயிலில் என்ஜின் ஓட்டுநருக்கு திடீர் உடல்நல பாதிப்பு. திருத்தணி ரயில் நிலையத்தில் சாதுரியமாக செயல்பட்டு ரயிலை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சமையல் எரிவாயு டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து. போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் வாகனங்கள் இயக்கம். கம்போடியா மீது வான்வழி தாக்குதலை தொடங்கிய தாய்லாந்து. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படுவதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டு. கேரளாவில் நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை. மற்ற ஆறு பேர் குற்றவாளிகள் என எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பு. தன் சினிமா வாழ்க்கையை சிலர் சீரழிக்க முயன்றதாக நடிகர் திலீப் குற்றச்சாட்டு. உண்மையில் தனக்கு எதிராகவே சதித்திட்டங்கள் அரங்கேற்றப்பட்டதாக பேட்டி. நடிகை பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் ஆறு பேர் மீதான தண்டனை என்ன? வரும் பனிரெண்டாம் தேதி விவரங்கள் வெளியாகும் என நீதிபதி அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி மூன்று சிறு விளையாட்டு அரங்குகளை அமைக்க அடிக்கல் நாட்டி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி துறைமுகங்கள், மீன் விதைப்பண்ணை ஆகியவை திறந்து வைப்பு. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி மேல்முறையீடு. உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தல். நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டுவர திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் திட்டம். எஸ் ஐ ஆர் பணிகளில் பாதி கிணறுதான் தாண்டியுள்ளோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்றும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல். நாடு முழுவதும் தொடர்ந்து ஏழாவது நாளாக இண்டிகோ விமானங்கள் ரத்து. சென்னையில் மட்டும் எழுபத்தோரு விமானங்கள் ரத்தானதால் தவிக்கும் பயணிகள். புதுச்சேரியில் நாளை விஜய் பரப்புரைக்கு வரும் தொண்டர்கள் மரங்கள் வாகனங்களில் ஏறக்கூடாது, விஜயின் வாகனத்தை பின்தொடர்வும் கூடாது என தமிழக வெற்றிக் கழகம் அறிவுறுத்தல். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் அரசை கண்டித்து சட்டசபை முற்றுகை போராட்டம். திமுக எம்எல்ஏக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது.
சென்னை அருகே அயப்பாக்கத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல். தோண்டிய பள்ளத்தை சரியாக மூடாததே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குடியாத்தம், ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம். வாகன ஓட்டிகள் அவதி. காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர் கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின் குடமுழுக்கு. பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்பு. ஜோலார்பேட்டையிலிருந்து சத்தீஸ்கர் நோக்கி சென்ற ரயிலில் என்ஜின் ஓட்டுநருக்கு திடீர் உடல்நல பாதிப்பு. திருத்தணி ரயில் நிலையத்தில் சாதுரியமாக செயல்பட்டு ரயிலை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சமையல் எரிவாயு டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து. போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் வாகனங்கள் இயக்கம். கம்போடியா மீது வான்வழி தாக்குதலை தொடங்கிய தாய்லாந்து. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படுவதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டு. கேரளாவில் நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை. மற்ற ஆறு பேர் குற்றவாளிகள் என எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பு. தன் சினிமா வாழ்க்கையை சிலர் சீரழிக்க முயன்றதாக நடிகர் திலீப் குற்றச்சாட்டு. உண்மையில் தனக்கு எதிராகவே சதித்திட்டங்கள் அரங்கேற்றப்பட்டதாக பேட்டி. நடிகை பாலியல் வழக்கில் குற்றவாளிகள் ஆறு பேர் மீதான தண்டனை என்ன? வரும் பனிரெண்டாம் தேதி விவரங்கள் வெளியாகும் என நீதிபதி அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி மூன்று சிறு விளையாட்டு அரங்குகளை அமைக்க அடிக்கல் நாட்டி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி துறைமுகங்கள், மீன் விதைப்பண்ணை ஆகியவை திறந்து வைப்பு. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி மேல்முறையீடு. உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தல். நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டுவர திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் திட்டம். எஸ் ஐ ஆர் பணிகளில் பாதி கிணறுதான் தாண்டியுள்ளோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்றும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல். நாடு முழுவதும் தொடர்ந்து ஏழாவது நாளாக இண்டிகோ விமானங்கள் ரத்து. சென்னையில் மட்டும் எழுபத்தோரு விமானங்கள் ரத்தானதால் தவிக்கும் பயணிகள்.
புதுச்சேரியில் நாளை விஜய் பரப்புரைக்கு வரும் தொண்டர்கள் மரங்கள் வாகனங்களில் ஏறக்கூடாது, விஜயின் வாகனத்தை பின்தொடர்வும் கூடாது என தமிழக வெற்றிக் கழகம் அறிவுறுத்தல். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் அரசை கண்டித்து சட்டசபை முற்றுகை போராட்டம். திமுக எம்எல்ஏக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. சென்னை அருகே அயப்பாக்கத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல். தோண்டிய பள்ளத்தை சரியாக மூடாததே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. குடியாத்தம், ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம். வாகன ஓட்டிகள் அவதி. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின் குடமுழுக்கு. பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்பு. ஜோலார்பேட்டையிலிருந்து சத்தீஸ்கர் நோக்கி சென்ற ரயிலில் என்ஜின் ஓட்டுநருக்கு திடீர் உடல்நல பாதிப்பு. திருத்தணி ரயில் நிலையத்தில் சாதுரியமாக செயல்பட்டு ரயிலை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சமையல் எரிவாயு டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து. போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் வாகனங்கள் இயக்கம். கம்போடியா மீது வான்வழி தாக்குதலை தொடங்கிய தாய்லாந்து. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படுவதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றச்சாட்டு.